அன்பான மக்களே, நம்மளோட மகாநதியில் இன்றைக்கி எபிசோடு வந்து சூப்பராக போகும். நிஜமாக இன்றைக்கி வந்து பயங்கரமாக போகும் அப்படின்னு நான் எதிர்பார்த்து சீரியலை பார்க்க ஆரம்பித்தா நல்லா தான் போயிட்டு இருந்தது ஆரம்பத்தில். ஃபஸ்ட்டு என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, தாத்தா பற்றி ஃபீல் பண்ணுறாரு விஜய். இப்போ காவேரி என்ன சொல்கிறாங்க, வாங்க நம்ம போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இருக்கட்டும், நம்ம இப்போதைக்கு போவேணாம், அவங்க என்ன புரிஞ்சுக்கட்டும், நான் அவங்கள புரிஞ்சுக்கிற டைம் வரணும் அப்படின்னு, இந்த பிரிவு எனக்கு தேவை தான் காவேரி, நீ அதை பற்றி யோசிக்காத அப்படின்னு விஜய் வந்து சொல்லிடுறாரு. அது போயிட்டுருக்கும்போது பசுபதியை வந்து இந்த மாதிரி பண்ணி பத்திரத்தை மீட்டதை வந்து காவேரி வந்து எமோஷ்னலாக வந்து விஜய்கிட்ட பேசிகிட்டு இருப்பாங்க. பேசிகிட்டு இருக்கிற டைமில் வந்துட்டு நிறைய டிஸ்கஸ் பண்ணிகிட்ருப்பாங்க. நான் உங்களை விட்டு பிரியவே கூடாது, நீங்கள் என்னை விட்டு பிரியவே கூடாது அப்படின்னு சொல்லி டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க. எனக்கு அப்போது ஒரு விஷயம் தோணுச்சு, சம்மந்தமே இல்லாமல் எதுக்கு ரெண்டு பேர் பிரியணும் பிரிஞ்சிடணும் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி தோணுச்சு. அது இப்போ தாங்க புரியுது. அதுக்கப்புறம் நடந்த சீனில் தான் வந்து என்னென்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, ஸ்கேன் பண்ண போகணும் அப்படின்னு பிளான் பண்ணிகிட்ருக்காங்க. 20வது வாரத்தில் ஸ்கேன் பண்ணால் குழந்தை எப்படி இருக்குன்னு தெரியும் அப்படின்ற மாதிரி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ கங்காவையும் காவேரி கூப்பிட்றாங்க. நான் வரல அப்படிங்கிறாங்க கங்கா வழக்கம் போல். இப்போ குமரன் சொல்கிறாரு, வா கங்கா போயிட்டு வரலாம், நானும் வர்றேன் அப்படின்னு. அப்போ வந்து இல்லைங்க நம்ம தனியாக போகலாம், அவங்க தனியாக போட்டோம் அப்படிங்கிற மாதிரி வந்து கங்கா சொல்லிகிட்டு இருக்காங்க. ஏதோ ஒரு வழியாக கன்வின்ஸ் பண்ணி வச்சிடுறாங்க. அப்போ வந்து விஜய் வந்து அமைதியாக உட்காந்துட்ருப்பார். அப்போ காவேரி கேட்பாங்க, என்னங்க அமைதியாக உட்காந்துருக்கீங்க, நீங்கள் வரீங்க தானே அப்படின்னு சொன்னோமே, ஆ நானும் வரேன் காவேரி அப்படின்னு சொல்லி விஜய் வந்து சொல்லிடுவார். சொல்லிவிட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெளியில் வந்து அமைதியாக உட்காந்துட்ருப்பார். உட்காந்துட்டு இருக்கும்போது வந்து சாரதா வந்து, என்னங்க என்ன தம்பி அமைதியாக வெளியில் வந்து உட்காந்துருக்கீங்க, ஒரு மாதிரியாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஒன்றும் இல்லத்தா அப்படின்னு சொல்லி விஜய் வந்து சொல்லுவார். இல்லை நான் உங்கள் முகத்தை பார்த்தேன், அங்கேருந்து அங்கேயே வந்து நீங்கள் டல்லாக தான் இருந்தீங்க, என்ன ஏதுன்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லும்போது அவர் வந்து மூடி மறைக்கிறாரு, சொல்ல மாட்டுறாரு. அப்போ வந்து என்னப்பா என்னை அம்மான்னு சொன்னீங்க, நீங்கள் எதுவுமே சொல்ல மாட்டேறீங்க அப்படின்னு சொன்னோடனே அப்போ சொல்லி தான் ஆகணுன்ற ஒரு கட்டாயத்துக்கு விஜய் வந்து தள்ளப்படுறாரு. அப்போ வந்து தள்ளும் போது விஜய் வந்து என்ன சொல்கிறாருன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, அத்தை காவேரி இந்த மாதிரி அவளுக்கு அம்மா போட்டது இல்லையா, அதில் இந்த மாதிரி ஸ்கேன் 20வது ஸ்கேனில் தான் தெரியும் குழந்தைக்கு எதாவது பிரச்சனை இருக்கா அப்படின்னு தெரியும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து 20வது ஸ்கேனு, அதனால் எனக்கு கொஞ்சம் அதான் 2 மாதமாகவே கொஞ்சம் பயமாகவே இருக்குது, யாருக்கிட்ட சொல்கிறது என்ன பண்ணுறது அப்படின்னு நான் வந்து நினச்சிட்டு இருந்தேன், காவேரி கிட்ட கூட நான் சொல்லலை அப்படின்னு சொல்லி விஜய் வந்து பயங்கரமாக ஃபீல் பண்ணி பேசிகிட்டு இருப்பார். அப்போ நம்ம சாரதா வந்து என்ன சொல்லுவாங்க, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க தம்பி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இல்லத்த எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லி விஜய் வந்து பயமாக ஃபீல் பண்ணுறாரு. இப்போ எதாக இருந்தாலும் நான் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுமே சரின்னு சொல்லிட்டு விஜய் வந்து உள்ளே போயிடுவார். நிஜமாக வந்து இந்த சீனை வந்து நம்ம எதிர்பார்க்கவே இல்லை, சரியா? இந்த சீன் வந்து ஃபைனலி நம்ம விஜய் காவேரி பிரச்சனை முடிஞ்சிருச்சுன்னு பார்த்தா புதுசாக ஒரு பிரச்சனை, இது லிஸ்ட்லேயே இல்லாத பிரச்சனையாக இருக்குது. இதை வச்சு எனக்கு தெரிஞ்சு காவேரி குழந்தைக்கு எதாவது ப்ராப்ளம் வர்றதுக்கு தான் நிறையவே சான்ஸ் இருக்குது. ஏன்னா குழந்தைக்கு ஏதாவது பிரச்சனை வந்தால் தான் வந்து விஜய் காவேரி வந்து பிரிவாங்க அப்படின்னு சொல்லி தோணுது. பிரிஞ்சு தான் ஆவாங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, விஜய் வந்து குழந்த மேலே அவ்வளோ உயிராக இருக்கார். காவேரி வந்து ஸ்டார்டிங்லேருந்து எதுவுமே பண்ணாத, இது அது பிரச்சனையாயிரும், இது பிரச்சனையாயிரும் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காரு. காவேரி வந்து கேட்காம நிறைய விஷயங்கள் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ சம்மந்தமே இல்லாமல் நீ என்னை விட்டு போயிட மாட்டே இல்லை, நான் உன்னை விட்டு போயிட மாட்டேன் இல்லைன்னு பேசுகிறதுக்கான தேவை எங்கே வந்துச்சு அப்படின்னு எனக்கு ஒரு கேள்வி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்க அப்படின்னா, இன்றைக்கி எபிசோடில் வந்து நமக்கு ஒரு சில விஷயங்கள் வந்து ஒரு 2-3 வாரத்துக்கு தேவையான பிரச்சனை வந்து இதில் இன்றைக்கி கிடச்சிருக்கு அப்படின்னு தான் நான் வந்து நினப்பேன். இதுலேருந்து நம்ம நிறைய வந்து இது பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் எனக்கு தோணுது. நிஜமாக வந்து விஜய் பக்கம் இருந்து பார்த்தோம் அப்படின்னா அவர் பாவம் தான் அப்படின்னு சொல்லி நமக்கு தோணும். காவேரி ஹாப்பியாக வச்சுக்கணும் அப்படின்னு அவர் முடிவு பண்ணிட்டாரு. அதனால் வந்து என்ன பண்ணாலும் அவர் வந்து இது பண்ணிப்பார். இப்போ அவங்க அம்மா கிட்ட சொல்லியிருக்கிறதுனால இப்போ காவேரி அம்மா வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, காவேரி மட்டும்தான் பார்ப்பாங்க, கங்கா வந்து கண்டுக்க மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷனும் இருக்குது. இப்போ அதை எப்படி கங்கா வந்து பிரச்சனை பண்ணுறதுக்கு தான் நிறையவே வாய்ப்பு இருக்குது. இப்போ நாளைக்கு எபிசோடில் வந்து கண்டிப்பாக வந்து தாத்தா வராங்க. தாத்தா வந்து வளைகாப்பு ஃபங்க்ஷனை பற்றி பேசுகிறாங்க. வளைகாப்பு வந்து ஃபஸ்ட்டு கங்காவுக்கு தான் நடக்குது அப்படிங்கிறது நமக்கு வந்து தெரிஞ்சிருக்கு இல்லையா? பார்ப்போம் என்னென்ன எப்படி கொண்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க.